மாலத்தீவுல ரெண்டு அமைச்சர்களே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கப்பா. என்னது, அமைச்சரே அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? அப்படி அந்த மினிஸ்டர்ஸ் வந்து என்னப்பா தப்பு பண்ணாங்க? ஊழல் பண்ணாங்களா? லஞ்சம் வாங்கினாங்களா? இல்ல இல்ல, இது ரெண்டுமே பண்ணல. ஜூ மந்திரகாளின்னு சொல்லிட்டு மாலத்தீவு அதிபருக்கு எதிராகவே பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, இதனாலதான் இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இந்த ஒரு நியூஸை வந்து கேட்கும்போது உண்மையிலே நம்ம எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வேடிக்கையா வந்திருக்குங்க. மாலத்தீவுல நடந்துட்டு வந்துட்டு இருக்க சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், உலக அரசியல்ல மாலத்தீவோட பேர் வந்து அடிக்கடி அடிபட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ வந்து என்ன இருக்குன்னா, மாலத்தீவோட சுற்றுச்சூழல் மினிஸ்டரா இருக்கிற fathima shamnaz அப்படின்ற பெண்ணை வந்து அதிரடியா கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெண்மணி வந்து மாலத்தீவோட அதிபரான முகமது முய்சுக்கு எதிராக பில்லு சூனியம் வந்து வச்சிருக்காராங்க. இதனாலதான் வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து இந்த பெண் மேல வந்து சந்தேகம் வந்து இருந்திருக்கு. அதனால அந்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில வந்து அந்த பொண்ணோட வீட்டுல போய் வந்து சோதனைலாம் வந்து நடத்தி பார்த்துருக்காங்க. அந்த சோதனையில தான் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, பில்லு சூனியம் வைக்கிறதுக்கான நிறைய பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாமே அந்த பெண்மணி வீட்டில் வந்து இருந்திருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து அதிபருக்கு எதிராகவே பில்லி சூனியம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களோட முன்னாள் கணவர்ல இருந்து இன்னும் ரெண்டு அமைச்சர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங்காக வந்திருக்கு. இந்த மாதிரி பில்லி சூனியம் வைக்கிறது இதெல்லாம் வந்து பண்றது அப்படின்றத நம்ம படத்துல தான் வந்து அதிகமாக வந்து பார்த்துருப்போம். நிஜத்துல வந்து இந்த மாதிரி சீன்ஸை பார்க்குறதே ரொம்ப கம்மி. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அமைச்சர்களே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதாங்க நம்ம எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இந்த மாதிரி பில்லி சூனியம் வைக்கிறது எல்லாமே மாலத்தீவுல மிகப்பெரிய குற்றமான்னு கேட்டிங்களா, இதெல்லாம் பெரிய குற்றம்லாம் வந்து கிடையாதுங்க. இதுலயும் ஒரு சில ரகம் வந்து இருக்கு. இந்த பில்லி சூனியத்திலே வந்து பண்டிதா இன்னொரு ரகம்லாம் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி பில்லி சூனியத்தை வந்து வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இஸ்லாமிய சட்டத்தின்படி ஆறு மாதம் சிறை தண்டனை வந்து கொடுப்பாங்களாம். இப்போ அந்த ஒரு சட்டத்தின் கீழே தான் இந்த அமைச்சர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம்தான் உலக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஆனா இந்த விஷயத்துல மாலத்தீவு அரசாங்கம் இருந்துகிட்டு நாங்க வந்து ஃபாத்திமா சன்மாஸை இதனாலதான் வந்து அரெஸ்ட் பண்ணோம், இவங்களோட கைதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அஃபீஷியலா எந்த விதமான கன்ஃபர்மேஷனுமே வந்து கொடுக்கலங்க. ஆனா மாலத்தீவோட ஊடகங்கள் தான் இந்த மாதிரி செய்திகளை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பில்லி சூனியம் வச்சனாலதான் இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாலத்தீவு ஊடகங்கள் நியூஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய வினோதமா வந்திருக்குங்க. இது மாதிரிலாம் வந்து நடக்குதா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் தானே வந்து இருக்கோம், என்னமோ பல வருஷம் முன்னாடி இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி இது மாதிரி நியூஸை பார்க்கும்போது வந்து தெரியுது. ஆனால் எப்போ மாலத்தீவு வந்து இந்தியா கிட்ட வாலாட்டினாங்களோ அப்ப இருந்து வந்து உலக அரங்கில் ஏதாவது ஒரு சர்ச்சையில மாலத்தீவு சிக்கிட்டு தாங்க வந்துட்டு இருக்காங்க. இந்தியா கிட்ட வாலாட்டின மாதிரி மாலத்தீவு வந்து இஸ்ரேலை தேவையில்லாம வம்பிழுத்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாலத்தீவு வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயத்துல நாங்க பாலஸ்தீனத்துக்கு தான் முழு ஆதரவு வந்து கொடுப்போம், அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணும் விதமா நாங்க ஒரு முக்கியமான நடவடிக்கையை வந்து எடுக்க போறோம். என்னன்னா, இஸ்ரேல் மக்களை வந்து எங்க நாட்டுக்குள்ள வந்து விட மாட்டோம், அவங்க எங்க நாட்டுக்குள்ள நுழையிறதுக்கு மிகப்பெரிய தடையை வந்து விதிக்க போறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இதை வந்து கேட்ட உடனே இஸ்ரேல் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க, மாலத்தீவு மேல சப செம கோபமாவாங்க அப்படின்ற மாதிரி மாலத்தீவு வந்து நினைச்சாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த வந்து இஸ்ரேல் ஒரு பொருட்டாவே மதிக்கலைங்க. இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டவுடனே இஸ்ரேல் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆமா ஆமா ரொம்ப நல்லதுதான், நம்மளோட இஸ்ரேல் மக்கள் யாருமே மாலத்தீவுக்கு இனிமேல் போகவே போகாதீங்க, மாலத்தீவுல இருக்கவங்களாம் வந்து வெளியே வந்துருங்க, நீங்க வந்து இனிமேல் போகணும்னா இந்தியாவுக்கு வந்து போங்க, ஏன்னா இந்தியாவில் வந்து நிறைய அழகான இடங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இஸ்ரேல் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து கேட்டவுடனே மாலத்தீவு வந்து பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஐயப்பா, ஆல்ரெடி நம்ம இந்தியா வம்புழுத்தனால நம்ம நாட்டோட டூரிசம் வந்து பயங்கரமா வந்து பாதிச்சிருச்சு, இந்தியர்கள் யாருமே வரமாட்டாங்க. இப்படி இருக்கும்போது இஸ்ரேல் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நம்ம ஒரு மோசமான நிலைமைக்கு வந்துருவோம். அதனால இந்த விஷயத்துல எப்படியாவது வந்து பின்வாங்கணும், நம்ம பார்த்து காய் நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல அப்படியே மாலத்தீவு வந்து அந்தர்பல்ட்டி வந்து அடிச்சிட்டாங்க. இந்த விஷயத்துல அடுத்து மாலத்தீவு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கும் இஸ்ரேல் மக்களை வந்து எங்க நாட்டுக்குள்ள விடக்கூடாது அப்படின்றது ஆசைதான், இருந்தாலும் நாங்கள் இஸ்ரேல் மேல ஒரு தடையை விதிச்சோம் அப்படின்னா அது இன்டைரக்டா பாலஸ்தீனியர்களையும் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா இஸ்ரேலில் வந்து நிறைய பாலஸ்தீனிய மக்களும் இருக்காங்க, இஸ்ரேல் மக்களை எங்கள் நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா அவங்களும் தானே வந்து கஷ்டப்படுவாங்க. அதனால இந்த விஷயத்துல நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், இதை பத்தி நாங்கள் வந்து நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல மாலத்தீவை அப்படியே அந்தர்பல்ட்டி வந்து அடிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் மாலத்தீவை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, ஏன் தேவையில்லாம எல்லா நாடுகள்கிட்டையும் வம்பிழுத்து இந்த மாதிரி வாங்கி கட்டிக்கிறீங்க, டூரிசம்னால தானே உங்களோட பொழப்பே ஓடுது, அப்படி இருக்கும்போது அவங்கள உள்ள விட மாட்டேன் இவங்கள உள்ள விட மாட்டேன் அப்படின்னா எப்படி உங்க நாட்டோட நிலைமை நல்லா இருக்கும், அதனால கொஞ்சம் அடக்கி வாசிங்க பாச அப்படின்னு சொல்லிட்டு மாலத்தீவை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல மாலத்தீவுல இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் வேற நடந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.